தெவினுவர பகுதியில் உள்ள ஒரு பாடசாலை ஆசிரியர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டில் மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பாடசாலை ஒன்றின் புவியியல் ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும் குறித்த சிறுமிக்கு கற்பிக்க வரும் ஆசிரியர் என்பதால் பாதிக்கப்பட்ட சிறுமியுடன் சந்தேக நபர் நெருக்கமாக பணியாற்றியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தாய் உயிரிழந்த நிலையில் தந்தையும் கைவிடவே தனது பாட்டி வீட்டு அரவணைப்பில் குறித்த சிறுமி கல்வி கற்று வந்துள்ளார். இந்நிலையிலேயே சந்தேக நபர் சிறுமியுடன் நெருங்கிய உறவை வளர்த்து கொண்டதாகவும் தாத்தா பாட்டியின் நம்பிக்கையை பெறுவதற்காக பரிசுகளுடன் அடிக்கடி அவரது வீட்டிற்கு சென்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு சிறுமியிடம் பதிவு செய்யப்பட்டுள்ள வாக்குமூலத்தின்படி ஆசிரியர் துஷ்பிரயோகம் செய்ததோடு அவர் தனது மனைவியை விவாகரத்து செய்த பிறகு குறித்த சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற பல முறைப்பாடுகள் மற்றும் சிறுமியிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டதாக மாத்தறை வலய சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் தெரிவித்துள்ளது. தற்போது சிறுமியை மருத்துவ பரிசோதனைகளுக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் செயற்பாடுகளுக்காக வற்புறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.